பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். பரலோகத்திலிருந்து இறங்கி வரும் தெய்வீக ஒளியே, தூய ஆவியானவரே, உமது ஏழு கொடைகளினால் இன்று எங்களை நிரப்பும்படி தாழ்மையுடன் உம்மை வேண்டுகிறோம். கல்வி ஞானம் தேடி தவிக்கும் பிள்ளைகளின் உள்ளத்தில் நீர் ஒரு ஞானத்தின் சுடராக இருந்து தேர்வினை எதிர்கொள்ளும் ஒவ்வொருவருக்கும் தெளிவான புத்தியையும் அசைக்க முடியாத தன்னம்பிக்கையையும் தந்தருளுவீராக. உமது ஞானத்தால் மாணவர்களின் இயலாமை அகன்று அவர்கள் படிப்பில் முதன்மையாக திகழவும் தங்கள் எதிர்கால பாதையை சரியாக தேர்ந்தெடுக்கவும் உமது மேலான ஒளியை காட்டி வழிநடத்த வேண்டுகிறோம். வேலையின்றி தவிக்கும் இளைஞர்களுக்கும் தொழில் நஷ்டத்தினால் துவண்டு போயிருப்பவர்களுக்கும் உமது வல்லமையுள்ள கரத்தை நீட்டி புதிய வாழ்வாதாரங்களையும் ஆசீர்வாதமான தொழில் வளர்ச்சியையும் கட்டளையிடுவீராக. தீய பழக்கங்களுக்கு அடிமையாகித் தன் வாழ்வை தொலைத்து நிற்கும் பிள்ளைகளை உமது தூய்மையின் நெருப்பால் தொட்டு மீட்டெடுத்து அவர்களை புதிய மனிதர்களாக மாற்றி எங்கள் குடும்பங்களில் இழந்த அமைதியை மீண்டும் நிலைநாட்டுவீராக. திருமண வரத்திற்காக ஏங்கும் உள்ளங்களுக்கு உமது தெய்வீக திருவுளப்படி ஏற்ற வாழ்க்கை துணையை விரைவில் அமையச் செய்து அந்த இல்லங்களில் மகிழ்ச்சியின் கீதங்கள் ஒலிக்கச் செய்ய உமது கிருபையை தருமாறு மன்றாடுகிறோம். எங்களது எதிர்கால திட்டங்கள் அனைத்தும் உமது ஆளுகைக்குள் இருக்கட்டும். உமது தெய்வீக பாதுகாப்பில் நாங்கள் எதற்கும் அஞ்சாமல் இந்த உலகில் ஒரு சாட்சியாக வாழ எங்களுக்கு புது பெலனை தந்தருளுவீராக. உமது ஆற்றல் மிக்க வல்லமையினால் எங்கள் வாழ்வின் ஒவ்வொரு தடையையும் தகர்த்தெறிந்து நாங்கள் எடுக்கும் எல்லா முயற்சிகளையும் வெற்றியாக்க இறைவனின் திருமுன் பரிந்து பேசுமாறு உம்மை வேண்டுகிறோம். வறுமை மற்றும் கடன் சுமைகளால் வாடும் குடும்பங்களுக்கு ஒரு நம்பிக்கையின் ஒளியாக இருந்து அவர்களின் பொருளாதார தேவைகள் அனைத்தும் அற்புதமாகச் சந்திக்கப்பட உமது பரலோக களஞ்சியத்தை திறந்தருள்வீராக. தீய சக்திகளின் சூழ்ச்சிகளிலிருந்தும் பொறாமை மற்றும் பொல்லாதவர்களின் பார்வையிலிருந்தும் எங்களை பாதுகாத்து உமது நெருப்பு வளையத்தால் எங்களை எந்நேரமும் சூழ்ந்து நின்று எங்களை காத்துக் கொள்வீராக. நோயினால் வாடும் உமது பிள்ளைகளுக்கு உமது தெய்வீகத் தொடுதலால் சுகத்தை தந்து அவர்கள் முழுமையான உடல் மற்றும் உள்ள ஆரோக்கியத்துடன் இறைப்பணியாற்ற உமது வல்லமையுள்ள கரங்களை நீட்ட வேண்டுகிறோம்.
உமது தெய்வீக ஆசீர்வாதம் எங்கள் மேல் இறங்கி, இன்று நாங்கள் தொடங்கும் ஒவ்வொரு காரியமும் தடையின்றி வெற்றியில் முடிய உமது மேலான வழிநடத்துதலையும் கிருபையையும் தந்தருளுமாறு கெஞ்சி மன்றாடுகிறோம். குழப்பமான நேரங்களில் எங்களுக்கு தேற்றரவாளராக இருந்து சரியான முடிவெடுக்க எங்களுக்கு ஞானத்தை தந்து எங்களை எப்போதும் நேர்மையான பாதையில் நடத்திச் சென்று பரலோக பேரின்பத்திற்கு தகுதியாக்குவீராக. பரிசுத்த ஆவியானவரின் துணைக்கான ஜெபம். ஆண்டவராகிய இயேசுவின் மேல் தங்கியிருந்த பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சீஷர்களை சந்தோஷத்தினாலும் பரிசுத்த ஆவியினாலும் நிறைத்தது போல என்னையும் இயேசுவின் நாமத்தின் நிமித்தம் நிரப்பும். உம்முடைய ஆவியினாலே என்னை நிரப்பி உமது அருள் கொடைகளை இயேசுவின் நாமத்தில் அருளும். ஒத்தனியேல் மீது இருந்த ஆண்டவரின் ஆவியானவரே, போரில் வெற்றி பெற செய்தீரே, இஸ்ரயேலுக்கு நீதித் தீர்ப்பு வழங்கினீரே. என் மீதும் தங்கியிருந்து வெற்றி மேல் வெற்றி பெற இயேசுவின் நாமத்தில் உதவி செய்யும். யெப்தாவை நிரப்பின ஆவியானவரே, என்னையும் இயேசுவின் நாமத்தினால் நிரப்பும். எனக்கு எதிராய் போர் புரிகின்ற மாம்ச இச்சைகளை வெல்ல கிருபை செய்யும். ஆண்டவரின் ஆவி கிதியோனை ஆட்கொண்டது என வேதம் சொல்கிறதே. என்னையும் இயேசுவின் நாமத்தின் நிமித்தம் ஆட்கொள்ளும். என்னையும் வெற்றியின் பாதையில் வழிநடத்தும். என்னோடும் பேசும். அம்ஜாவின் மேல் இறங்கின ஆவியானவரே, என் மேலும் இறங்கும். இயேசுவின் நாமத்தில் என்னையும் ஆட்கொள்ளும். வெற்றி முழக்கமிட கிருபை செய்யும். சிம்சோன் மேல் இறங்கி அவனை பெலப்படுத்தின ஆவியானவரே, என்னையும் பெலப்படுத்தும். எலிசாவுக்கு இரட்டிப்பான ஆவியின் வல்லமையை அருளினவரே, என்னையும் இரட்டிப்பாய் நிரப்பும். எசேக்கியேலை உம் வல்லமையால் நிரப்பி உமது சத்தத்தை கேட்கும்படி செய்தவரே, உம் சத்தத்தை நானும் கேட்க இயேசுவின் நாமத்தில் கிருபை செய்யும். ஆண்டவரே, உன்னதத்திலிருந்து வந்த பெலனால் என்னை இயேசுவின் நாமத்தினால் நிரப்பும். என்றென்றைக்கும் எங்களுடனே இருக்கும்படி சத்திய ஆவியாகிய தேற்றரவாளனை தந்தீரே. நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவரை எங்கள் மேல் இயேசுவின் நாமத்தினால் சம்பூரணமாய் பொழிந்தருளும். ஆண்டவரே, உமது ஆவியை எங்களுக்கு அருளி உமது வார்த்தையை எங்களுக்கு இயேசுவின் நாமத்தினால் தெரிவியும்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.